அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்கலான்னா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கால் டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவு மிளகு பொடி சேர்த்து நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்படியே ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பாருங்கள், பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ வெந்தயம், கடுகு கலப்பு, கொஞ்சம் உரித்து வச்ச சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அரைச்சது கொஞ்சம்னா இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஒரு பச்சை மிளகா இதை சேர்த்து கொஞ்சம் வதங்கட்டும். இதை வதங்கின வதங்கினதும் அரைச்சி வச்சு விழுதை நான் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். வதங்கின பிறகு மஞ்சத்தூள், சோம்பு ஒரு பத்து சோம்பு எடுத்து அப்படி நுணுக்கி விட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அதாவது அந்த மசாலா அந்த வேகிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு முறை நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு அப்படியே அந்த மசாலா மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும். அந்த அளவுக்கு வந்து நாம் துழவிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கரைச்சி வச்சு புளியை வடிகட்டிக்கலாம். வடிக்க விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ மீனை இறக்கி விட்டுருவோம். மீனை இறக்கி விட்டு சும்மா ஒரு கொதி தான், இப்படி துழவி பார்த்தோம்னா மீன் நல்லா வெந்திருக்கும். ஒரு கொதிக்கு மேலே கொதிக்க விட முடியாது. பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.